Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்ஷய திருதிக்காக எப்பயுமே மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வாங்குறதுக்கு மட்டும்தான். இந்த அக்ஷய திருதியில் என்னென்ன வாங்கினா நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். எப்பயும் மாதிரி நம்ம hundred days money saving challenge தான் பார்க்க போகிறோம். Akshaya Tritiya twenty twenty four எப்போ அக்ஷய திருதின்னு பார்த்தீங்கன்னா மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. அக்ஷய திருதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு உப்பு, மஞ்சள், தங்கம், வெள்ளி இந்த நாலும் வாங்குவாங்க. இந்த நாலுமே வாங்கணுமான்னு கேட்டால் கிடையாது. இதில் உங்களால் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எதை வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. அந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அக்ஷய திருதிக்கு வந்து ஒரு தங்கம் வாங்கினாலோ வெள்ளி வாங்கினாலோ நம்ம வீட்டில் இருக்க தங்கம் நிறைய சேரும் அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதிக்கு நமக்கு கோல்டு காயின்ஸுக்கு வேஸ்டேஜ் டை சார்ஜ் போட மாட்டாங்க. நம்ம வேஸ்டேஜ் டை சார்ஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கணும். ஜுவல்லரி வாங்கும்போது கண்டிப்பாக வந்து அன்னைக்கு ஏதாச்சும் ஆஃபர் இருந்தால் அந்த ஆஃபருக்கு நமக்கு அப்படியே தருவாங்க. இன்னையோட கோல்டு ரேட் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த கோல்டு நம்ம சேவ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கோல்டை வச்சு ஸ்டட்டு, இயரிங்கு, மோதிரம், கொலுசு, gold coins உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. மெட்டி இல்லை தாலியில் கோக்குற முறுக்கு அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாள் அன்னைக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம ஹண்ட்ரட் டேஸ் மணி சேவிங் சேலஞ்சாக பண்ண போகிறோம். ஜனவரி மாதம் ஒரு நாள் வச்சுக்கோங்க, முப்பத்தி ஒன்றாம் தேதி. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்பது நாள் இருக்குது. மார்ச் மாதம் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. ஏப்ரல் மாதம் முப்பது நாள் இருக்குது. மே மாதம் ஒன்பது நாள் இருக்குது. மே பத்து தான் வந்து நமக்கு அக்ஷய திருதி. அதனால அந்த நாள் கழிச்சுட்டு மிச்சம் முப் நூறு நாள் வந்து நம்ம மணி சேவிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிராம், ஒரு கிராம், அரை கிராம், மூணு டைப்பாக சொல்லியிருக்கேன். அந்த மூணு மெத்தடுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த டைப்பில் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. மெத்தட் ஒன்று வந்து ரெண்டு கிராமில் சேவ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கோட கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னாலே ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய். அப்படி கிட்டத்தட்ட ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு நமக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வச்சு தேவைப்படும். வேஸ்டேஜ், டை சார்ஜ், ஜிஎஸ்டி இல்லாமலேயே பே பண்ணுற மாதிரி இருந்தாலே நமக்கு ரெண்டு கிராமுக்கு இவ்வளோ வரும். ரெண்டு கிராம் நம்ம எப்படி வாங்கலான்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா ப பத்து ரூபா போட போகிறீங்க. ரெண்டாவது நாள் இருபது ரூபா, மூணாவது நாள் முப்பது ரூபா, நாலாவது நாள் நாற்பது ரூபா, அஞ்சாவது நாள் ஐம்பது ரூபா, ஆறாவது நாள் அறுபது ரூபாய், ஏழாவது நாள் எழுபது ரூபா, எட்டாவது நாள் எண்பது ரூபா, ஒன்பதாவது நாள் தொண்ணூறு ரூபா, பத்தாவது நாள் நூறுரூபா. பத்து பத்து ரூபாவா போட போகிறோம். பத்தாவது நாள் நூறுரூபாவோட நிறுத்திக்கணும். அதுக்கு மேலே நம்மளால போட முடியாது. இது வரையும் நமக்கு பத்து நாளுக்கு எவ்வளோ ஆகுது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. பத்து நாளாக போடுறோம் இல்லையா, ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். உங்களுக்கு டெய்லி சேலரி இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். மந்த்லி சேலரி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பத்து நாளைக்கு ஒரு வாட்டி ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் போட போகிறோம். ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ஆகுது நமக்கு. மாத சேலரி இருக்கும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
வீக்லி ச வீக்லி வரப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காய்கறிக்கு கறிக்கு மிச்சமாகிற காசு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். பதினாலு வாரம் இருக்குது, ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஆகுது. இப்போ ஹண்ட்ரட் டேஸ் மணி சேவிங் சேலஞ்சாக இருக்கிறது ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு நமக்கு இவ்வளோ தூரம் நம்ம வந்து பண்ணணும். அப்போ தான் நம்மளால ரெண்டு கிராம் வாங்க முடியும். இப்போ நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன், டெய்லி சேமிக்கிறோம் இல்லையா, பத்து பத்து ரூபாவா எக்ஸ்ட்ராவா போட்டு அதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சேமிச்சேன் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அப்படின்னா ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுது. அதுவும் மாதம் ஆனால் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறியா, நாலு மாதம் இருக்குது, மொத்தம் நாலாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறேன். வாரம் ஆனால் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கிறேன், பதினாலு வாரம் இருக்குது, மொத்தம் ரெண்டாயிரத்தி நூறுரூபா. மொத்தம் நான் எவ்வளோ சேமிச்சிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் நான் சேமிச்சிட்டேன். Eleven thousand five hundred and ninety fifty rupees eleven thousand five hundred and fifty rupees நான் சேமிச்சிட்டு இருப்பேன். என்னால் இப்போ ஈஸியாக ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கிட முடியும். இதில் நீங்கள் வேறு ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாலியிலேருந்து பூக்குற அந்த உருக்கு, ஸ்டட்டு, இயரிங்கு, மோதிரம் இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அன்றைக்கி என்ன அட்சய திருதியை கண்டிப்பாக ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் இருக்கும், அதுக்கு நமக்கு வேஸ்டேஜில் தள்ளுபடி பண்ணுவாங்க. இப்போ நமக்கு ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயின் ஈஸியாக வாங்கிடலாம், பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு பத்து ரூபாய் சேமிச்சிங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். மாதம் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம், வாரம் நூற்றி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி நூறுரூபா எடுத்து வைக்க போகிறோம். மொத்தம் பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுட்டோம். இதுதான் மெத்தட் ஒன் சேவிங்ஸ் ரெண்டு கிராமுக்கு. இப்போ ஒரு கிராமுக்கு பார்க்கலாம். இப்போ மெத்தட் டூவில் ஒரு கிராமுக்கு வாங்க போகிறோம். நான் இதுவே ரெண்டு இதாக சொல்லியிருக்கேன். இதில் இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் மட்டும்தான் எடுத்து வைக்க போகிறோம். அஞ்சு ரூபா, ரெண்டாவது நாள் பத்து ரூபா, மூணாவது நாள் பதினஞ்சு ரூபா, நாலாவது நாள் இருபது ரூபா, அஞ்சாவது நாள் இருபத்தஞ்சு, ஆறாவது நாள் முப்பது ரூபாய், ஏழாவது நாள் முப்பத்தஞ்சு, எட்டாவது நாள் நாற்பது ரூபா, ஒன்பதாவது நாள் நாற்பத்தஞ்சு, நூ பத்தாவது நாள் ஐம்பது ரூபாய், பதினோராவது நாள் ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டாவது நாள் அறுபது ரூபாய், பதிமூணாவது நாள் அறுபத்தஞ்சு, பதினாலு எழுபது, பதினஞ்சாம் தேதி எழுபத்தி அஞ்சு ரூபாய், பதினாறாம் தேதி எண்பது ரூபாய், பதினேழாம் தேதி எண்பத்தஞ்சு ரூபாய், பதினெட்டாம் தேதி தொண்ணூறு, பத்தொன்பதாம் தேதி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய், இருபதாம் தேதி நூறு ரூபாய், இருபத்தி ஒன்றாம் தேதி நூற்றி அஞ்சு ரூபாய், இருபத்தி ரெண்டாம் தேதி நூற்றி பத்து ரூபாய், இருபத்தி மூணாம் தேதி நூற்றி பதினஞ்சு ரூபாய், இருபத்தி நாலாம் தேதி நூற்றி இருபது ரூபாய், இருபத்தி அஞ்சாம் தேதி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இருபத்தி அஞ்சு நாளுக்கு இந்த மாதிரி ஏற்றிட்டே நான் போகிறேன். அஞ்சு ரூபாய் கணக்குன்றதால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம மாதம் ஆனால் சேமிக்க போகிறதில்ல, வாரத்துக்கு சேமிக்க போகிறதில்ல, டெய்லி மட்டும்தான் சேமிக்க போகிறோம். இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் எடுத்துகிட்டே போனீங்க அப்படின்னா ஒரு மம் இருபத்தஞ்சு நாளுக்கு நான் எவ்வளோ சேமிச்சிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பேன். இருபத்தஞ்சு நாளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னா எனக்கு நூறு நாட்கள்ல எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு இன்ட்டு நூறு நாட்கள்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு பிரிச்சிருக்கேன், இருபத்தஞ்சு நாளுன்னு பிரிச்சிருக்கேன். அப்போ நூறு நாளுக்கு ஆயிர ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, six thousand five hundred rupees நான் நூறு நாட்கள்ல சேமிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ஒரு கிராம் கோல்டு காயின்ன்றதும் வா ஈஸியாக வாங்கிடும். ஒரு கிராம் நான் ஏதாச்சும் டாலர்ல வாங்கணும், பெண்டன்ட்ல வாங்கணும் அப்படின்னாலும் என்னால் ஈஸியாக வாங்கிட முடியும். இப்போ இதில் இன்னொரு மெத்தட்ல எப்படி சேவ் பண்ணலாம், அந்த நூறு நாட்களுக்கு ஒரு கிராம் கோல்டு காயினாக இருக்கும்போது ஒரு கிராம் தங்கமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சேன் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேண்டம் மெத்தட்ஸ். இது ஏற்கனவே ஒன் ருபி சேவிங்ஸாகவும் சொல்லலாம், ரேண்டம் சேவிங்ஸாகவும் சொல்லலாம். ஒரு ஒரு நூறு நாட்களுக்கு இந்த மாதிரி நம்ம நூறு எழுதி வச்சிடுறோம்.
இந்த மாதிரி எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா எந்த நாள் வந்து என் எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கிடைச்சிது அப்படின்னா இந்த ஐம்பது ரூபாவை ரவுண்ட் பண்ணி ஐம்பது ரூபாய் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிடச்சிருக்கு அப்படின்னு நான் ரவுண்ட் பண்ணி வச்சிருப்பேன். இந்த மாதிரி நான் நூறு நாட்களுக்கும் எழுதி மொத்தத்தையும் ரவுண்ட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாட்களுக்கு ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். இது வந்து வெறும் ரேண்டம் சேவிங்ஸ், சரிங்களா? இதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ராவா ஐ ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ராவா வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மாச சேலரி வாங்குறவங்களா இருந்தால் இந்த ரேண்டம் சேவிங்ஸ் கூட எக்ஸ்ட்ராவா மாதம் ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருங்க. இல்லை நீங்கள் வார சேலரி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், வாரம் ஆனால் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா பதினாலு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா, டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு சேமிச்சிட்டு இருப்போம். நீங்கள் மந்த்லி சேலரினா த்ரீ தௌசண்ட் சேமிச்சிருப்பீங்க. இல்லை வார சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஆனால் நீங்கள் சேமிக்கிறீங்க நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னா பதினாலு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா சேமிச்சிட்டு இருப்பீங்க. மாச சேலரி ரேண்டம் சேவிங்ஸ்ல ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் மாசம் ஆனால் ஆயிரம் ரூபாய் போட போறீங்க. மூணு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய், மொத்தம் எட்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் நீங்க சேமிச்சிட்டு இருப்பீங்க நூறு நாட்கள்ல. இப்போ ஒரு கிராம் தங்கம்ன்றது ஈஸியாக வாங்கிடுவோம். இப்போ மாச சேலரிக்கு சொல்லிட்டேன். இப்போ வார சேலரி பார்த்தீங்க, அதுவே ரேண்டம் சேவிங்ஸ் ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய், வாரம் ஆனால் நூற்றி ஐம்பது ரூபாய், பதினாலு நாட்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிடைக்குது. மொத்தம் நான் எவ்வளோ சேமிச்சிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். நூறு நாட்களில் seven thousand hundred and fifty rupees நான் சேமிச்சிட்டு இருப்பேன். ஒரு கிராம் கோல்டுன்றது என்னால் ஈஸியாக வாங்கிட முடியும் ஜிஎஸ்டியோட பே பண்ணி. அதான் மெத்தட் த்ரீ. மெத்தட் த்ரீ பார்த்தீங்கன்னா அரை கிராம் கோல்டு வாங்குறதுக்காக. அரை கிராம் கோல்டு நான் எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் எவ்வளோ சேமிக்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா மட்டும்தான். வெறும் அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபான்றது மொத்தம் நூறு நாட்களுக்கு ஐநூறுரூபா ஆகுது. இது வந்து ரொம்ப எங்களால் சேவ் பண்ணவே முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணலாம். உங்களாலையும் அரை கிராம் கோல்டு வாங்கிட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாரம் ஆனால் உங்கள் சேவிங்ஸ்ல வந்து ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. பதினாலு வாரம் இருக்கு, ஏழ்நூறுபா, செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்கள் கையில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாதம் உங்கள் கையில் வந்து ஒரு ஐநூறுரூபா கிடைக்குது மாதம் ஆனால் சேலரி வந்த உடனே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சிங்க நாலு மாதத்துக்கு அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. இப்போ நீங்கள் நூறு நாட்களுக்கு அஞ்சு ரூபா, வாரம் ஆனால் வந்து ஐம்பது ரூபாய் தான் போட போறீங்க. மாதம் ஆனால் ஐநூறுரூபா, மொத்தம் உங்களால் மூவாயிரத்தி இரநூறுபா சேமிச்சிட முடியும். டேஸ்க்கு நீங்கள் எவ்வளோ சேமிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா three thousand two hundred rupees. அரை கிராம் கோல்டு காயின் இல்லை அரை கிராமில் ஏதாச்சும் நீங்கள் டாலர் பெண்டன்ட் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சில்வர் ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்கும், பூஜை சாமானுக்கு பூஜை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான கொலுசு வாங்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை மெட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கனாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரை கிராம் ஃபர்ஸ்ட் மெத்தட் சொல்லிட்டு இருப்பேன் எவ்வளோ கிராம் அப்படின்ட்டு ரெண்டு கிராம் பற்றி சொல்லிட்டேன். செகண்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா ஒரு கிராமில் வாங்கலாம். தேர்ட் மெத்தட் பற்றி நீங்கள் அரை கிராமில் வாங்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் சொல்லியிருக்கேன். இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ண போகிறோம். நீங்களும் பண்ணுறீங்க என் கூட, நானும் ஸ்டார்ட் பண்ணி போகிறேன். நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்போ தான் என்னால் அக்ஷய திருதிக்கு கரெக்டாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் ஆச்சு வாங்கிட முடியும். அதுக்காக தான் நான் சேவ் பண்ண போறேன். நீங்களும் என் கூடவே இந்த சேவிங் மெத்தடை ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் இந்த வீடியோ ஷேர் பண்றேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.